Welcome to Sri Mathan Tex. So இந்த வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த வைர ஊசி கலெக்ஷன்ஸ் நம்ம கடைக்கு வந்துருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வைர ஊசி எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ் பா ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர் ரேட்டில் வந்திருக்கு. ஸோ இந்த கலர்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் மல்டிபிள் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அவைலபிள். ஸோ பீஸுமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் பீசஸ் அவைலபிள். ஸோ இது எல்லாமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி ஷோ பண்ணுறேன். ஸோ லைவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்னென்ன கலர்ஸ்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வைர ஊசிலே எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு மயில் கலர் சாரீ தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் ஷேடு. இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாடாமல்லி வித் பார்த்தீங்கன்னா ஒரு மயில் கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வைர ஊசி டிசைன்ஸ். ஸோ உங்களுக்கு பார்டர் கலர்லேயே பார்த்தீங்கன்னா முந்தானியுமே ரொம்ப எலகெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் நான் சொல்லவே இல்லையா. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸோ ரொம்ப கிராண்டான முந்தானை, சூப்பரான ஒரு ஜக்கார்ட் ப்ளவுஸோடய கொடுத்துருப்பாங்க. ப்ரைஸ் ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டிக்கு எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வைர ஊசியே பார்த்தீங்கன்னா ரொம்ப most wanted colour navy blue with பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் காம்பினேஷன்ஸ். ஸோ இது ரொம்ப சூப்பராக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா எல்லா கஸ்டமருக்கே ரொம்ப மோஸ்ட் வாண்டடாக போட்டுட்ருக்கு, ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதுவும் இந்த காப்பர் ஜரிக்கும் இந்த நேவி ப்ளூ கலருக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு அதே மாதிரி ரொம்ப கிராண்டான எலகண்ட்டான முந்தானை. ஸோ உங்களுக்கு சூப்பரான ஒரு டிசைனர் ப்ளவுஸு. ஸோ மெட்டீரியல் பற்றி கவலையே பட தேவையில்ல, ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். அதுவும் நம்ம ஸ்ரீ மாதன் டெக்ஸில் வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஸோ வைர ஊசிலே பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரொம்ப ரிக்வஸ்டடாக கேட்குற எல்லோ வித் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள். இது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மோஸ்ட் வாண்டடாக கேட்குறது, எங்கேயாவது கோயிலுக்கு போகணும், எனக்கு இந்த மாதிரி கலர் கொண்டு வாங்கன்னு நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா yellow with green colour combinations ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த டைப் சாரியில் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் சாரி வேணாலுமே எடுத்துக்கலாம், சிங்கிள் பீஸுமே கொரியர் அவைலபிள். ஸோ எது பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியும் நம்ம நம்பருக்கு கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ரொம்ப கிராண்டான சாரீ, ஜஸ்ட்டு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ரீன் வித் மெரூன் கலருமே அவைலபிள். ரொம்ப சூப்பராக இருக்குப்பா. ஸோ இந்த சாரீ கண்டிப்பாக ஓப்பன் பண்ணியே ஆகணும், அந்தளவு சூப்பர். ஸோ நம்ம வைர ஊசி சாரீஸ் பார்த்தீங்கன்னா எந்த மார்க்கெட்லையுமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஐநூற்றி ஐம்பது மட்டும்தான், ஓகேங்களா. ஸோ எந்த மார்க்கெட் ப்ரைஸ்லையுமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்டு, சூப்பரான வைர ஊசி வெறும் ஐநூற்றி ஐம்பது. ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும், சூப்பரான சாரீ. ஸோ கட்டுறதுக்கு மோர் கம்ஃபர்டபுள், ஓகேங்களா. ஸோ எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜக்கார்ட் ப்ளவுஸு, ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மிஸ் பண்ணிடாதீங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மயில் கழுத்து கலர். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மயில் ப்ளூலையுமே அவைலபிள். மயில் கழுத்து கலர் எக்ஸாக்டாக வேணாலுமே இந்த சாரீ எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ இந்த சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கே வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் ஃபைவ் ஃபிஃப்டி. ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் இருக்குது, ஓகேங்களா? யூனிஃபார்ம் சாரியாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இனிமேட் லைவும் வீடியோவும் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான கலரு, மெஹந்தி க்ரீன் வித் ஒரு வாடாமல்லி பிங்க்கு. ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாகவுமே இருக்குது, ஓகேங்களா? இதுவுமே ஓப்பன் பண்ணிடலாம். ஸோ வைர ஊசியில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய டிசைன்ஸ் அவைலபிள், நிறைய கலர்ஸுமே இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே வீடியோவில் வந்து ஷோ பண்ண முடியல. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், எல்லாமே உங்களுக்கு ஃபோட்டோஸாக சென்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலரு, ரொம்ப சூப்பரான கிராண்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ப்ரைஸு. ஸோ எந்த மார்க்கெட்லையுமே கொடுக்க ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த டைப்பில் இன்னுமே நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே எங்களால் ஒரே வீடியோவில் ஷோ பண்ண முடியல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபோட்டோஸாக சென்ட் பண்ணுவாங்க. ஸோ எந்த சாரீ வேணாலுமே எடுத்துக்கலாம். சிங்கிள் பீஸுமே courier available, all India wise courier பண்ணுறோம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி ஐம்பது மட்டும்தான். இதே உங்களுக்கு யூனிஃபார்மாக வேணும், பல்க் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாதவங்க ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கலாம். ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் எடுக்கணுமா, டேரெக்டாக வரக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரலாம். நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் இருக்குது. சின்னப்பம்பட்டி மெயின் ரோடு, புவன கணபதி கோவில் கிட்டே லொக்கேட்டாக இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.